குர்ஆன் சுகத்தை மூன்று வகையாக பிரிக்கும். மொத்தம் மூணு இடத்துல அல்லாஹ் சுகம் இருக்குதுங்க. உங்களுக்கு அமைதி வேண்டுமா? வெளியே போறோம், வேலை செய்யறோம், ஆபீஸுக்கு போறோம், கடைக்கு போறோம், எல்லா இடத்துக்கும் போறோம், ஒரே பதட்டமா இருக்கும். திரும்ப மீண்டும் இரவு வந்து அவனை துயில் கொள்ள செய்கிறது, அவன் அமைதியை அடைகிறான். குர்ஆன் சொல்லுகிறது, உனக்கு எங்கே அமைதி கிடைக்கும்? எங்க அமைதிப்பா கிடைக்கும்? மூணு இடத்துல அல்லாஹ் சொல்றான். ஒன்னாவது, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், நீங்கள் இறைவனை தியானிப்பதில் உங்களுக்கு மனதிற்கு அமைதி கிடைக்கிறது. இன்னொரு இடத்துல சொல்றான் அல்லாஹ் தஆலா, ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லித்தஸ்குனு இலைஹா. உங்களுக்கு சக்கீனத் வேணுமா? உள்ரங்கமான அமைதி, வெளிரங்கமான அமைதி வேண்டுமா? உங்கள் மனைவியிடத்தில் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. மூன்றாவது ஒரு இடத்தை சொல்லுகிறான், வஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, உங்கள் இல்லங்களில் அமைதி உண்டு. உங்கள் இல்லங்களில் அமைதி உண்டு. தேடியவர்கள் உண்டா? சமீபமா ஒரு நண்பர் சொன்னாரு, அதாவது இப்ப எல்லாரும் இந்த கொடைக்கானலுக்கு போறாங்க, ஊட்டிக்கு போறாங்க அப்படிங்கறதெல்லாம் மாறி, அன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணாரு, எங்க ஒரு வாரமா போனே இல்லை. அவர் சொன்னார், நியூசிலாந்து போயிருந்தேன், ஏ வண்டர்ஃபுல் பிளேஸ், நீங்க நெக்ஸ்ட் போங்க அங்க கண்டிப்பா. அவர் என்ன சொல்றார், தஸ்கீல் பண்றாரு, அங்க போங்க. நான் கேட்டேன், எதுக்கு ஆஜியார்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, எங்க பார்த்தாலும் சொல்லுங்க ஒரே கிரீனரி, பச்சை பசேல்னு பார்க்கிற இடம்லாம். டிக்கெட்டு விசாலாம் கம்மியான காசு தான், நீங்க ஒரு தடவை அங்க போய் பாருங்க. நான் சொன்னேன், அங்க அனுபவிக்க வேண்டிய நிம்மதியை நான் என் வீட்டிலே பார்த்துக்கிறேனே. அல்லாஹ் சொல்லுகிறான், வஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, அமைதி வேண்டுமா? வீட்டுல இருக்குங்க. பல பேர் வீட்டை விட்டு எப்படா ஓடுவோன்னு இருக்கான். சில பேர்லாம் ஆபீஸ் முடிச்சுட்டு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கான், வேலையை முடிச்சுட்டு ஏன்டா வீட்டுக்கு போலாம், அதை போய் பார்த்து என்னங்க செய்யறதுங்கிறான். அப்புறம் இங்க என்னத்தை பாக்குறேங்கிறேன், இது கூட நல்லா இருக்குங்கிறானே. இப்ப மனசு இல்லை, அது கிடைப்பதற்குண்டான அந்த மனோநிலை இல்லை. குர்ஆன் சொல்லுகிறது மூணு இடம் தான். இந்த லாக்டவுன் போட்டப்ப நம்ம எல்லாத்தையும் வீட்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தான், வீட்டிலே கிடந்தோம். நிறைய பேருக்கு அப்ப அந்த உண்மை புரிஞ்சு, ஓ இதுதான் குடும்பமா. அப்பதான் மனைவியை முத முதல்ல பார்க்கிறான் சார். இப்பெல்லாம் நிறைய பேர், ஒரு காலம் இருந்தது கணவன் மனைவி முகத்தை பார்த்து தூங்கிய காலங்கள் போய் 20 வருஷம் ஆச்சு. இங்கிட்டு இந்த அம்மா இந்த மொபைலை வச்சுட்டு இங்க திரும்பி படுத்திருக்கு, அவர் அங்க திரும்பி படுத்திருக்காரு, அப்படியே தூங்கி போறான். ரொம்ப நாள் கழிச்சு தான் பாக்குறான், ஒய்ஃபை பார்த்துட்டு என்ன உன் பல்ல காணுங்கிறான். அடப்பாவி, இப்படித்தான் என்ன பார்த்தியாடான்னு. இதுக்கு பேர் வாழ்க்கையா? இந்த மொபைலை இப்படியே தடவிக்கிட்டு இதை தூக்கிட்டு, இது ஒரு பொருள்.
இது ஒரு பொருள். ஒரு மாணவர் சொன்னாரு, அது ஏன்டா ஒரு மாதிரி கண்ணெல்லாம் சிவந்துருக்கு, நேற்று மெட்ராஸ்லேருந்து வந்தேன் அப்படின்னா. தூங்கலையா அப்படின்னா, இல்லை தூங்கிட்டு தான் படுத்துக்கிட்டு தான் வந்தேன், மொபைல் எவனும் தூக்கிடுவானோன்னு அதை கையிலே வச்சுக்கிட்டு முழிச்சே உட்காந்து. புள்ள குட்டியை கூட அப்படி பார்க்க மாட்டான் உங்களுக்கு, அந்த மொபைலை கையிலே வச்சுட்டு உட்கார்ந்தேன் எவனாவது தூக்கிட்டு போயிடுவானோன்னு. நடக்குது சார், பார்த்தாலே தெரியும். இது பொருள். நீங்கள் 1000 அன்புகளை இதற்கு கொடுத்தாலும் இதுக்கு பதில் சொல்ல தெரியாது, கீழே போட்டா உடஞ்சு போயிடும். அதனாலதான் ஒரு கவிஞர் அழகாக சொன்னான், பொருட்களை பயன்படுத்த வேண்டும், மனிதர்களை நேசிக்க வேண்டும். ஏன்னா மனுஷனுக்கு தான் நேசிச்சா நேசிக்க தெரியும். படைப்பினங்களுக்கு நேசிச்சா, ஒரு நாய்க்கு பிஸ்கெட் போட்டா கூட வாலாட்டிக்கிட்டே நிற்கும். ஒரு மனிதனை நேசித்தால் திரும்ப நம்மளை நேசிப்பான். பொருளுக்கு என்ன தெரியும்? பொருளை பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஐயோ அவன் சொல்றான், காலம் மாறிவிட்டது, இன்றைக்கு பொருட்களை நேசிக்கிறார்கள், மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள். நான் உண்மையா இல்லையா? பொருள் தான் கார்ல ஒரு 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 கோடு விழுகிறத ஒத்துக்க மாட்டேங்கிறான். தான் மொபைல்ல ஒரு அப்படிங்கிறான். நேற்று தான் போன வாரம் இது ஆப்பிள் போன்ல புதுசா வந்துச்சு, அது எதையோ வந்து இப்ப உலக சாதனை மாதிரி அதை போய் அடிச்சு வாங்குறதுக்கு மண்டை உடைச்சவன் உண்டு இங்க. என்னடா அடுத்த வாரம் வாங்கினா என்ன செஞ்சிட போற? ஒன்னே ஒண்ணு செய்வான், அதை தூக்கிட்டு போய் யாராவது ஃப்ரெண்ட்டை காட்டி மாப்பிள்ளை நேற்று வாங்கிட்டானாமா, அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது சனியை கீழே விழுந்துச்சுன்னா உடஞ்சு போயிடும். அது தெரியுமா இவர் இப்படி அடிச்சு வாங்கினாருன்னு? பொருட்களை பயன்படுத்த வேண்டும், மனிதர்களை நேசிக்க வேண்டும். பெருமானார் சொல்லி தந்தார்கள். அப்ப 3 செய்தி இறைவன் குர்ஆன்ல சொல்றான். உங்கள் அமைதி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறது, தேடுங்க. நீ கோடி ரூபாய் செலவழித்தாலும் அந்த அமைதிகளை பெற முடியாது. இறைவன் எதை காட்டுகிறானோ அதன் வழிதான். உன் மனைவி தான் உனக்கு அமைதி, உன் குடும்பம் தான் உனக்கு அமைதி. வீட்டிலே இருந்து பார், கொஞ்சம் குழந்தைகளை பாருங்கள். நான் அடிக்கடி பேசுவது உண்டு, உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் பாருங்களே.